நான் காவல்துறை அதிகாரிகளை ரொம்ப மதிக்கிறவன். காவல்துறையினுடைய அடக்குமுறைக்கு தான் பயப்பட மாட்டேன். ஆனால் அவர்களை மனிதாபிமானத்தோடு மதிப்பேன். அதைத்தான் சோம் சொன்னாரு. போலீஸ் அதிகாரிகள் சாப்பிடலன்னு நான் போராடலை. போலீஸ் அதிகாரிகளை யாராவது கொஞ்சம் அவங்க அவங்க ஏதாவது ஒரு நேரத்துக்கு சாப்பாடு கிடைச்சிரும். இந்த கான்ஸ்டபிள்கள் வராங்கல்ல எஸ்கார்டுக்கு, அறுபது பேர்ல வந்தாங்க. எனக்கு நான் பின்லேடன் மாதிரி ஒரு பயங்கரவாதி இல்லை. ஐநூறு வண்டிங்க முன்னும் பின்னும் என்னை கைது பண்ணிட்டு போகும்போது அறுபது பேர் போலீஸ். அஞ்சு மணிக்கு வருவாங்க வேலூர் ஜெயில் வாசலுக்கு. அவங்க நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்கணும். எந்திரிச்சு அவங்க அது உடுப்பை போட்டு ரெடி ஆகி தொப்பியை வச்சு எல்லாம் வச்சுட்டு அஞ்சு மணிக்கு வாசல்ல, நான் ஆறு மணிக்கு ஜெயில் வாசலுக்கு வரணும். என்னைய நாகப்பட்டினம் கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். அவங்க டிஃபன் சாப்பிட்டுருக்க முடியாது. அப்ப எனக்கு விழுப்புரத்தில் டாக்டர் தண்டபாணி, டாக்டர் மாசிலாமணி டிஃபன் கொண்டு வராங்க. அப்ப வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீங்க மட்டும் வேணா சாப்பிடலாம், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. அப்படிதான் திடீர்னு ஒரு டிஎஸ்பி வந்து சொன்னார், இதை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், வேண்டாம் இதையும் கொண்டு போயிருங்க. நானும் சாப்பிடல. ஏன் என் கூட வந்து காலையில் நாலு மணிலேருந்து இருக்கிறவங்க அவங்கள பார்க்க வச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கு என் மனசு எப்படி என்னால் முடியுது? பெரிய தியாகம்லாம் கிடையாது, மனிதனுக்கு மனிதன், அவ்வளவுதான். எனக்கு சிதம்பரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. சிதம்பரத்துக்கு போகும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதானோன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு போய் என்னை வச்ச உடனே நான் அந்த பேஜையில் இப்படி இப்படி கையை வச்சு படுத்துட்டேன். வைகோ மயங்கி விழுந்தாருன்னு மா மாலை பத்திரிகையில் போட்டான். தப்பா இல்லை, ஒரு நான் இந்த ஒன்று தூரத்துல பார்த்துக்கலாம் மயங்கி விழுந்திருக்காருன்னு நினைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அவங்க திரும்ப நாகப்பட்டினம் போன பிறகு திரும்ப சீர்காழிக்கு வந்து நாலு மணிக்கு மூன்றரை மணிக்கு எல்லாருக்கும் தயிர் சாதம் வந்து சாப்பிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டோம். அது வேறு. அதனால நாங்கள் வந்து அடக்குமுறை என்பதற்காக நான் சொல்லவில்லை. அந்த